இயேசுவே என்று சொல்லி கூப்பிடும் போது உன் எதிரிகளுக்கு பிடிக்காத தேவ பிள்ளையே. இயேசுவே என்று சொல்லி கூப்பிடும் போது உன் எதிரிகளுக்கு பிடிக்காது, பிசாசுக்கு பிடிக்காது. வாயத்தர வாயத்தர மால் கா தா ரா கா பா ஹா சே கே ரே. இந்த அற்புத சுகமளிக்கும் இந்த விடுதலையின் ஜெபத்திலே கலந்திருக்கிற ஆண்டவரே, இந்த ஜெபத்தோடு இணைந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் இப்பொழுதுதானே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆண்டவரே நான் வாழ்த்துகிறேன் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுதே ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் தகப்பனை இருக்கிற இடத்திலையும் தெய்வீக பிரசன்னம், தெய்வீக பிரசன்னம் ஆளுகை செய்வதாக. தேவ மகிமை இப்பொழுது இருக்கிற இடத்திலே உம்முடைய பிள்ளைகளை மூடுவதாக. இந்த இடத்திலே அப்பா உம்முடைய மகிமை தாபதித்திருக்கிறது ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. ஜெபம் நடத்துகிற ஆண்டவரே, இந்த அறையிலே தகப்பனே எங்களுக்குள்ளே எப்படி உம்முடைய மகிமை தாபரித்து நிற்கிறதோ, எப்படி ஆண்டவரே இங்கே இறங்கி வந்திருக்கிறதோ, அதுபோலவே தகப்பனே உம்முடைய சமூகத்தில் யாரெல்லாம் இந்த ஜெப வேளையில கர்த்தாவே உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, உம்முடைய சமூகத்தில் வருகிறார்களோ, ஒவ்வொருவருடைய ஆண்டவரே சமூகங்களையும் ஒவ்வொருவருடைய இடங்களையும் ஜெப அறைகளையும் அவர்களுடைய ஆண்டவரே இருக்கிற அந்த ஸ்தலங்களை வீடுகளை தகப்பனே உம்முடைய மகிமை இப்பொழுதே நிரப்புவதாக. உம்முடைய மகிமை இப்பொழுதே அவர்களை மூடுவதாக. Jesus name. Shabalagada மகதரதனதரதனா சிகபலரதல மம ரகதன மகதுரோ. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேவனுடைய சமூகத்திலே கூடி வந்திருக்கிற வாஞ்சையோடு கூட அமர்ந்திருக்கிற தேவ பிள்ளையே, இந்த நாளிலே உங்களை மீண்டுமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஜெபத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். உங்க வலது கையை உயர்த்தி நீங்க இருக்கிற இடத்துல, நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்லை, நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்லை, எந்த நிலைமையில இருந்தாலும் பரவாயில்லை, எந்த சூழ்நிலையில இருந்தாலும் பரவாயில்லை, உங்க கைகளை உயர்த்துங்க இப்பொழுது. ஆமென். உங்க கைகளை உயர்த்தி இயேசு என்று சொல்லி உங்க வாயை திறந்து ஜீசஸ், ஹல்லேலூயா, இயேசுவே உமக்கு மகிமை செலுத்துகிறோம் என்று சொல்லுவீர்களா?
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். இந்த நேரத்திலே கூட இந்த ஜெப நேரலில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நான் பார்த்து சொல்லுகிறேன், என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, இந்த ஜெப வேளையில ஹல்லேலூயா தேவ பிரசன்னம், ஆமென், இந்த இடத்தை மாத்திரம் அல்ல, கர்த்தர் நல்லவர், இந்த இடத்தை மாத்திரம் அல்ல, இந்த ஜெப நேரலையில கலந்து கொண்டிருக்கிற, ஆமென், ஜெபத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற, ஜெபிக்கும்படியாய், தன் வாழ்க்கையிலே விடுதலையை பெற்றுக்கொள்ளும்படியாய், தன் வாழ்க்கையிலே கர்த்தர் செய்கிற, ஆமென், கர்த்தர் செய்ய போகிற அற்புதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாய் தாகத்தோடு, ஆமென், சாதாரணமாய் அல்ல, இன்றைக்கு உங்களை நான் பார்க்கிறேன். Thank you Father. அநேக ஆத்துமாக்களை நான் பார்க்கிறேன். இன்றைக்கு இந்த ஜெபத்தில் கலந்து கொள்ள போகிறவர்கள் தற்செயலாய் அல்ல, கலந்திருக்கிறவர்கள் தற்செயலாய் அல்ல, தாகத்தோடு வாஞ்சையோடு என் வாழ்க்கையில எப்படியாகிலும் விடுதலை வராதா, என் வாழ்க்கையில எப்படியாகிலும் இயேசு என்னை சுகப்படுத்திட மாட்டாரா என்று சொல்லி, ஆமென், ஒரு ஏக்கத்தோடு கூட நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நிச்சயமாகவே நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில ஒரு பிரேக் த்ரூவை கர்த்தர் தருவார். இந்த ஜெப நேரத்தில் நிச்சயமாகவே அற்புத சுகமளிக்கும் இந்த விடுதலையின் ஜெபத்திலே, ஆமென், செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த ஜெபத்தை நேரலையில் எங்களோடு இணைந்திருக்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்கு நிச்சயமாய் என் தேவனாகிய கர்த்தர் ஒரு விடுதலையும் ஒரு சுகத்தையும் ஒரு அற்புதத்தையும் உங்க வாழ்க்கையில தந்துதான். ஓ, இந்த ஜெப வேலை முடிவதற்குள்ளாகவே, கம் ஆன், எல்லாரும் வாய்களை திறந்து நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. ஓ, இந்த விசேஷித்த ஜெப நேரத்துல, ஓ டபலா சம்தலாஹ தரக பாபா, ஹல்லேலூயா, இனியும் காத்திருக்க முடியாத தேவ பிள்ளையே, இது ஜெபிக்கிற ஒரு நேரம், இது ஜெபிக்கிற ஒரு நேரம், இது ஜெபிக்கிற ஒரு நேரம். ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் நம்ம தேவ சமூகத்துல, ஆமென், ஒரு மணி நேரம் ஜெபிக்க போகிறோம். ஜெபம் மாத்திரம் தான் செய்ய போகிறேன். தேவ பிள்ளையே, ஜெபிக்க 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 ஜெபிக்க, அன்றைக்கு எலியாவுடைய, ஆமென், சத்தத்திற்கு செவி கொடுத்த ஆண்டவர், அன்றைக்கு அன்னாளுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்த ஆண்டவர், ஓ டபலா சம்தலஹ தரகல போ ஷடதரபா, ஹல்லேலூயா, கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு உங்களுடைய சத்தத்திற்கும் என்னுடைய சத்தத்திற்கும் செவி கொடுக்கிற தேவனாகிய கர்த்தர் இந்த ஜெப வேளையில வெளிப்பட்டிருக்கிறார், வெளிப்பட்டிருக்கிறார். தேவ பிள்ளையே, உன் வாயை திற, இயேசு என்று சொல்லி சத்தம் இடுவாயா? உன் வாயை திறந்து இயேசு, இயேசுவே என்று சொல்லி சத்தம் உயர்த்தி பார்க்கலாம். இயேசுவே என்று சொல்லி கூப்பிடும் போது உனக்குள்ளே ஒரு மாற்றம், உனக்குள்ளே ஒரு மாற்றம். ஓ டாபா லா ஷாதா ராபா லா ஹந்தா ராபா. இயேசுவே என்று சொல்லி கூப்பிடும் போது உன் எதிரிகளுக்கு பிடிக்காத தேவ பிள்ளையே. இயேசுவே என்று சொல்லி கூப்பிடும் போது உன் எதிரிகளுக்கு பிடிக்காது, பிசாசுக்கு பிடிக்காது. வாயத்தர வாயத்தர மால் கா தா ரா கா பா ஹா சே கே ரே கே தே ரா மா மா. இயேசுவே என்று சொல்லி கூப்பிடு, கூப்பிடு, கூப்பிட கூப்பிட உனக்கு ஒரு விடுதலையை இயேசு தர விரும்புகிறார். நீ கூப்பிட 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 இயேசு உன் வாழ்க்கையிலே உன்னை விடுதலையாக்கும்படியாய், உனக்கு அவர் அற்புதம் செய்யும்படியாய் அவர் இறங்கி வந்திருக்கிறார். தேவ சமூகத்தில் ஆமென். Thank you Father. எனக்கு அருமையானவர்களே, பரிசுத்த வேதம் சொல்லுகிறது பாருங்கள், ரோமர் 8ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே, அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். Thank you Father. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு இந்த ஜெப நேரலையிலே, இந்த ஜெபத்திலே இணைந்திருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, உன் வாயை திற அப்பா என்று சொல்லி கூப்பிடு பார்க்கலாம். இயேசுவே அப்பா என்று சொல்லி கூப்பிடு. ஏன் அப்படி தெரியுமா? ஏன்னால் ஹல்லேலூயா, கர்த்தர் நல்லவர், நீ அவருக்கு பிள்ளையா இருக்கிறாய், அவர் உனக்கு தகப்பனா இருக்கிறார். நீ அப்பா என்று சொல்லி உரிமையோடு கூப்பிடுவதற்கு ஒருவர் இருக்கிறார். ஐயோ, இந்த உலகத்தில் நான் ஒரு அனாதை, இந்த உலகத்தில் நான் ஒரு அனாதை, இந்த உலகத்தில் எனக்கு யாரும் இல்லை, இந்த உலகத்தில் நான் தனித்து விடப்பட்டவன், இந்த உலகத்தில் எனக்கென்று பேசுவதற்கு, எங்களுக்கென்று பேசுவதற்கு யாரும் இல்லை. ஆதரவற்ற நிலைமையிலே, ஓ ஆதரவற்ற நிலைமையில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறாயா தேவ பிள்ளையே? கர்த்தருடைய கரமே இன்றைக்கு உன் மேலே வந்து அமரும். உன்னை ஆமென் விடுதலை பண்ணுகிற சுகத்தை கொடுக்கிற ஒரு தேவன் இன்றைக்கு இறங்கி வந்திருக்கிறார். வாயை திறந்து அப்பான்னு சொல்லி கூப்பிடு. இன்றைக்கு கர்த்தர் உன்னை விடுதலை பண்ணுவார் இயேசுவின் நாமத்தினால. உடபலா ஷகதல பௌரியாந்தரபலா ஷே. ஆமென். உன் வாயை திறந்து, வாயை திறந்து தேவ பிள்ளையே, நீ சத்தம் உயர்த்தி அப்பா என்று சொல்லி கூப்பிடுவாய். ஆனால் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில் ஒரு விடுதலையை தருவதற்கு போதுமானவராய், உனக்கு ஒரு அற்புதம் செய்வதற்கு போதுமானவராய் இருக்கிறார். Thank you Lord, thank you Jesus. எல்லா ஹalleluya, எல்லா பயத்தின் ஆவிகள் இப்பொழுது நீங்கி போகிறது. தேவ பிள்ளையே, வாழ்க்கையில பயம் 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 பாருங்க, எதற்கெடுத்தாலும் பயம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க பயந்து கொண்டு இருக்கிறீங்களா?
எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன் வாழ்க்கையில நீ பயந்து கொண்டிருக்கிறாயா? உன் எதிர்காலத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறாயா? உன் சரீரத்தில் இருக்கிற இந்த சின்ன வியாதியை குறித்து பயந்து கொண்டிருக்கிறாயா? உன் சரீரத்தில் இருக்கிற இந்த சின்ன கட்டுகளை குறித்து பயந்து கொண்டிருக்கிறாயா? உனக்கு வேண்டுமானால் அது பயங்கரமா இருக்கலாம், மனிதர்களுக்கு முன்பதாக வேண்டுமானால் அது பயங்கரமாக இருக்கலாம். ஆனால் உன்னையும் என்னையும் உண்டாக்கின தேவனாகிய கர்த்தருக்கு முன்பதாக இது எம்மாத்திரம். தேவ பிள்ளையே, இது எம்மாத்திரம். ஓ ஜீசஸ். உடபல சந்தலா துடா கரபல பரபா. ஹalleluya, ஹalleluya. பெரிய பர்வதமே, ஆமென், நீ எம்மாத்திரம். செருபாபேலுக்கு முன்பதாக நீ சமபூமியாவாய் என்று சொல்லப்பட்டதே போல தேவ பிள்ளையே, இன்றைக்கு உன் வாயை திறந்து நீ அறிக்கை பண்ணுவாயானால், இன்றைக்கு உன் வாயை திறந்து நீ தேவனுடைய சமூகத்திலே ஆமென் நீ அறிக்கை பண்ணுவாயே என்றால் தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பயங்களும் மாறப்போகிறது. என்ன அறிக்கை, என்ன அறிக்கை நான் செய்யணும்? தேவ பிள்ளையே, அப்பா என்று சொல்லி கூப்பிடு. உண்மையா இயேசு அப்பா என்று சொல்லி கூப்பிடு. வாயை தர, வாயை தர, வாயை தர. இயேசுவின் நாமத்தில் உன் வாயின் கட்டுகள் அவிழ்க்கப்படுவதாக. உன் வாயை கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் எல்லாம் அறுக்கப்படுவதாக. எல்லா கொள்ளிவாயின் சர்ப்பங்கள் இயேசுவின் நாமத்தில் இப்போ எரிகிறதை பார்க்கிறேன். மா ஷகத ரபா மாமா ரே பகந்த ரபா. உன் வாயை கட்டி வைத்திருக்கிற கொள்ளிவாயின் சர்ப்பங்கள் இயேசுவின் நாமத்தில் எரிந்து போகட்டும். உன் வாயை திற, உன் வாயின் கட்டுகள் அவிழ்க்கப்படுகிறது. விடுதலை, விடுதலை, விடுதலை வருகிறது, விடுதலை வருகிறது. உன்னை அலக்களிக்கிற அந்த பொல்லாத பிசாசு விடு, விடு இயேசுவின் நாமத்தில். ஓ மாபா காதா ரபா. ஓ ஹalleluya. நாவியில உணர்கிறேன் தேவ பிள்ளையே, ஆமென். இந்த ஜெபத்தில் கலந்து கொண்டிருக்கிற அநேகருடைய வாழ்க்கையில தேவனாகிய கர்த்தர் விடுதலையை கொடுத்து கொண்டிருக்கிறதை என் ஆவியிலே நான் உணர முடிகிறது. பரிசுத்த ஆவியானவரே, ஆமென், இந்த இடத்திலே ஆமென் ஜெபிக்கும் போது ஆமென் கிரியை செய்து கொண்டிருக்கிறது நான் உணர முடிகிறது. வேதம் சொல்லுகிறது, ஆமென், கர்த்தரே ஆவியானவர், அவருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. இப்பொழுது நீ ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தருடைய ஆவியானவர் உன்மேலே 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 இறங்குகிறார், உன்மேலே இறங்குகிறார். விடுதலை receive in the mighty name of Jesus. ஷபலதரகதனமா. நீங்க பயப்படுவதற்கென்று நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல், தேவ பிள்ளையே, நீ அடிமை அல்ல, நீ அடிமை அல்ல, நீ அடிமை அல்ல தேவ பிள்ளையே. இன்னும் நீ யாருக்கு அடிமையா இருந்து கொண்டிருக்கிறாய்? பிசாசுக்கு நீ அடிமை அல்ல. உலக ஜனத்திற்கு, உலக மனுஷனுக்கு நீ ஒரு அடிமை அல்ல. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, நீ கர்த்தருடைய பிள்ளை. ஓ ஜீசஸ் நேம். ஷகபபப பகதரகதன மம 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 ஷேபல துடபரப கதரபல பரப ஷேதரபரப.
வாய்களை திறந்து, வாய்களை திறந்து அப்பா என்று சொல்லி கூப்பிடுங்க. உங்க வாய்களை திறந்து அந்நிய பாஷைகளை பேசுங்க. உங்க வாயை திறந்து நல்ல ஆவியில நிறைந்து அபிஷேகத்துல நிறைந்து தேவத்தினுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. ஓ ஷபலத ரம ம ம ம ம ம ம ஷே ரிகபதர நன ம ஷதரதரபா. ஓ துணை வேண்டும் தகப்பனே, உலகிலே என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டு. துணை வேண்டும் தகப்பனே, உலகிலே என்னை எதிர்க்கும் சக்திகள் பல உண்டு. என் ஜீவன் எல்லை எங்கிலும் பரிசுத்தம் என எழுதும். என் ஜீவன் எல்லை எங்கிலும் பரிசுத்தம் என எழுதும். தேவ பிள்ளை, என்னோடு இணைந்து இந்த பாடலை பாடுங்க. எஸ், க்ளோரி ஹோலி ஸ்பிரிட். என்னோடு இணைந்து இந்த பாடலை நீங்க பாடி தேவனுடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. ஆமேன். கர்த்தருடைய கரம் ஆமேன் இப்பொழுது உங்களை விடுதலையாக்குகிறதை, கர்த்தருடைய அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிறதை இன்றை நீங்கள் உணர்வீர்கள். கமான், எல்லாரும் கைகளை தட்டி பாடலாமா? ஹல்லேலூயா. ஷபலகதரலமகதனா. நல்ல முழு பலத்தோட கைகளை தட்டி இயேசுவே பரிசுத்தர் கூட்டம் நடுவில் ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஆரூபியே யோவேலாயுள்ளடி யார் நெஞ்சம் மாறீரோ. ஆரூபியே யோவேலாயில் ஆடியார் நெஞ்சம் மாறீரோ. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா அசுத்தம் யாவும் போகுமே. சுத்தம் விரும்பும் சுத்த ஜோதியே, விரும்பா அசுத்தம் யாவும் போக்குமே. பாவி நீச பாவி நானையா, தேவாயிரக்கம் செய்ய மாட்டீரோ. பாவி நீச பாவி நானையா, தேவாயிரக்கம் செய்ய மாட்டீரோ. பரிசுத்தர் கூட்டம் நடுவில். நல்ல கைகளை தட்டி பாடலாமா? ஆமென். ஜொலித்திடும் சுத்த ஜோதியே, ஹல்லேலூயா. உங்களை விடுவிக்கிற ஒரு தேவன், உங்களை சுகப்படுத்துகிற ஒரு தேவன். ஆமென். இப்பொழுதே ஆமென் உங்கள் அருகிலே ஆமென் இறங்கி வந்திருக்கிறார் அல்லவா? இப்பொழுதே அப்பா எங்களை விடுவிப்பீராக, எங்களை சுகப்படுத்துவீராக என்று சொல்லி கேளுங்க. ஆண்டவரே, எங்கள் இருதயத்தை பார்க்கிறவரே, யாரும் அறியாத எங்களுடைய அலங்கோலத்தை பாருங்கப்பா. இப்பொழுது நம்முடைய சமூகத்துல மனம் நொந்து மருளுகிறேன், பரிசுத்தத்தை நான் கெஞ்சுகிறேன் என்று சொல்லுங்க. ஆமென். சபலகதனா பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை, யாரும் காண உள்ளலங்கோலத்தை பாரும் தந்தையே எந்தன் உள்ளத்தை, யாரும் காண உள்ளலங்கோலத்தை, மனம் நொந்து மருளுகிறேன், பரிசுத்தம் கெஞ்சுகிறேன், மனம் நோந்து மருளுகிறேன், பரிசுத்தம் கெஞ்சுகிறேன். பரிசுத்தர் கூட்டம் நடுவில் சோழி தேடும் சுத்த ஜோதியே, ஆரோபியே யுவேலாயுள்ளாடி யார் நெஞ்சம் மாறிரோ. ஆரோபியே யுவேளையில் ஆடி யார் நெஞ்சம் மாறிரோ. மீன் கேட்டால் பாம்பை அருள்வாருண்டோ, கல் தின்ன கொடுக்கும் பெற்றோர் உண்டோ. மீன் கேட்டால் பாம்பை அருள்வாருண்டோ, கல் தின்ன கொடுக்கும் பெற்றோர் உண்டோ. பொல்லாதோர் கூட செய்திடார், நற்பீதா நலம் அருள்வார். ஆமென். பொல்லாதோர் கூட சகதரகபமமசே. ஆமென். பொல்லாதோர் கூட செய்திடார் பரிசுத்தம். ஆமென் சொல்லுங்க. பொல்லாதோர் பொல்லாதோர் கூட செய்திடார், நற்பீதா நலம் அருள்வார். பரிசுத்தர் கூட்டம் நடுவில் இயேசுவே. ஹல்லேலூயா. தேவ பிள்ளையே, உன் சத்தம் உயர்த்தி ஆமென் தேவனுடைய நாமத்தினை மகிமைப்படுத்துகிற இந்த வேளையில் தானே என் தேவனாகிய கர்த்தருடைய மகிமை. ஓ சகதரபா ரிகமா ஜோரபோ சகரபா. கேள், இயேசுவின் நாமத்தினால் நீ கேட்கிற காரியங்களை நீ பெற்றுக் கொள்ளுவாய். நீ கேட்கிற காரியங்களை மாத்திரமே. ஓ ஜீசஸ், ஹல்லேலூயா. ஷபலகதரகதன மம. ஹல்லேலூயா. இயேசுவே, ஆமென். எந்தன் கண்மாலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்தன் கண்மாலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. சொல்லலாமா? வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆராதனை உமக்கே. நீ ஆராதிக்கும் போது இயேசுவின் வல்லமை இப்பொழுது உன் மீது இறங்கி வருகிறது. தேவ பிள்ளையே, ஓ தெளிவில்லாதவன் சிந்தைகள், மந்தமான எல்லா ஆவிகளும் இப்பொழுதே ஹல்லேலூயா இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது உன்னை விட்டு விலகி போகிறது. I come in the name of Jesus. Oh ரபகதலம ஷேதரகதனபா ஹே ரபல ஷகதனபரே தேனே. நல்ல முழு பலத்தோட கைகளை தட்டி சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய கிருபையால் என்னை நிரப்புங்கப்பா, உம்முடைய அபிஷேகத்தால் என்னை நிரப்பும். இன்னைக்கு தேவன் ஒரு காரியத்தை உனக்கு செய்யாமல் உன்னை விட போவது இல்லை. என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தர் உன் வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை செய்யாமல் உன்னை போக விடவே மாட்டார். சகதரதனதனா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. சபலதனா. சத்தம் உயர்த்தி, சத்தம் உயர்த்தி சொல்லுங்க, ஆராதனை, ஆராதனை உமக்கே. ஆமென். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. நல்ல முழு பலத்தோட கைகளை தட்டி நல்ல முழு பலத்தோட கைகளை தட்டி இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே receive it in the name of Jesus. In Jesus name. தேவ பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தர் உன் வாழ்க்கையிலே உன்னை பார்த்துதான் இந்த காரியத்தை சொல்ல வைக்கிறார். ஆராதனை நடத்தி கொண்டிருக்கும் போதே இந்த வார்த்தையை கர்த்தரின் வாயில வைத்தார். எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, இன்றைக்கு கர்த்தர் உன் வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை செய்யாமல் உன்னை விட போவது இல்லை.
ஓ ஜீசஸ், ஹalleluya. சத்தம் உயர்த்தி ஒரு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்களேன். சத்தம் உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவு நல்ல தேவன் நாம் ஆராதிக்கிற இந்த ஆண்டவர். இவர் அற்புதமானவர், இவர் அதிசயமானவர், இவர் உங்களை விடுவிக்கிறவர், இவரே அற்புதங்களை செய்கிற தேவனே. அன்பு தேவ பிள்ளையே, இவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை செய்யாமல், இவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆமென் நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்களை, ஆமென் நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிற காரியங்களை உங்க வாழ்க்கையில தராமல் அவர் உங்களை விடவே மாட்டார். அதை இன்றே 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 ஆமென் உங்க வாழ்க்கையில அதை செஞ்சுதான் உங்க வாழ்க்கையில உங்களை திருப்தியாய் அவர் அனுப்புவதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். ஓ thank you Jesus. அவருடைய சமூகத்தில் எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, இயேசுவானவர் பிரசங்கம் பண்ணின இடங்களிலே வேதம் சொல்லுகிறது, அநேக திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்களாம். அவருக்கு பின் செல்லுகிற ஆமென் அத்தனை ஜனங்களுக்கும் அவர் செய்கிற முதலாவது மகத்தான காரியம் என்னன்னா, பரலோக ராஜ்யத்திற்குரியவைகளை அவர்களுக்கு எடுத்து உரைத்து, ஆமென் தேவனுடைய காரியங்களை அவர்களுக்கு சுவிசேஷமாய் அறிவித்து, ஆமென் இந்த தேவன் மெய்யாகவே ஜீவனுள்ளவர் என்பதை ஆமென் வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 10ஆம் அதிகாரத்திலே அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் இந்த இயேசுவை ஆமென் ஹalleluya அபிஷேகம் பண்ணினார். அவர் எங்கும் நன்மை செய்கிறவராயும் ஆமென் பிசாசின் பிடியில் அகப்பட்டிருக்கிற யாவரையும் குணமாக்குகிறவராயும் ஆமென் அவர் சுற்றி திரிந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அருமையானவர்களே, யாரெல்லாம் இந்த இயேசுவை பின்தொடர்ந்து போனார்களோ, யாரெல்லாம் இந்த இயேசுவை விசுவாசித்தார்களோ, யாரெல்லாம் இந்த இயேசுவை நம்பி இந்த இயேசு எனக்கு ஏதாவது செய்ய மாட்டாரா என்று சொல்லி எதிர்பார்த்தார்களோ, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் அவர்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் அவர்கள் நினைத்ததை காட்டிலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை, the supernatural God, இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவன் அவர்களுடைய வாழ்க்கையில செய்தார். தேவ பிள்ளையே, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற உங்களுக்கு அவர் செய்யாமல் இருப்பாரோ? நிச்சயமாகவே அவர் உங்களுக்காக உனக்கு குறித்தத, உன் வாழ்க்கையில் அவர் செய்ய நினைத்தத நிச்சயமாகவே சொல்லுங்க. வாயை திறந்து, வாயை திறந்து சொல்லுங்க, நிச்சயமாகவே இயேசுவே சொல்லுங்க. முதலாவதே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன், இயேசுவே சொல்லுங்க. இயேசுவே நிச்சயமாகவே என் வாழ்க்கையில நீங்க செய்ய நினைத்தத நீங்க செய்வீங்கப்பா.